அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக அந்த அண்ணா வந்து மரித்துட்டார். அது வந்து எங்களுடைய மனம் புதுசாக மாறி இருக்கிறது, அவ்வளவுதான். அவருக்கு வந்து அடித்தார்கள், உதைத்தார்கள், எல்லாத்தையும் செய்து வந்தோடனே சொ வந்த உடனே எனக்கு திரும்ப கோல் வருது. என்னென்று கேட்கும் பொழுதெல்லாம் அவருக்கு வாய்க்கால ரத்தம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்களாம்னு சொல்லி. ஒற்று கணம் நாங்கள் அவருக்காக என்ன செய்திருக்கிறோம் என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்யலை. அதான் நான் இன்றைய நாளில் கூடி நான் எடுத்திருக்கிற முடிவு, நான் எடுத்திருக்கிற தீர்க்கம் இதுதான். இது வந்து நாங்களோட வீடியோக்காக நான் சொல்லலை, இதை வந்து ஜனங்கள் நீங்கள் வந்து அறிஞ்சு கொள்ள வேணும், அதுக்காகத்தான் நான் வந்து இதை வந்து உண்மையிலேயே சொல்ல வரேன். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். அதாவது வந்து இன்றைய நாள் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய அளவு ஒரு சந்தோஷமான நாள். அதாச்சும் எங்களுடைய ஆண்டவர் இன்றைய நாள் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த நாள். அது அந்த இன்றைக்கும் இவர் மறக்க இயலாது. எங்களுக்காகவே மரித்து எங்களுக்காகவே உயிர்த்தெழுந்த நாள். இது ஒரு வெற்றி நாளாகவே கருதப்படும். ஓகே, இன்றைய நாளில் வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைய தினம் என்ன வந்து எல்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, தம்பி நீங்கள் ஏன் மதம் மாறினீங்க என்று சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் கமெண்ட்ஸில் இதை வந்து சொல்கிறதுன்றதை விட இதை நான் ஒரு சாட்சியாக சொல்ல வேணுமென்றது எனக்கு கூட இருக்குது. பழைய காலங்கள்ல எல்லாம் வந்து தம்பியாக்களோ சரி எங்களோட வீட்டு ஃபேமிலியாக வீடியோ செய்ய அதில் வந்து கண்டிப்பான முறையில் சொல்லியிருப்போம், நாங்கள் எவ்வளோ எப்படி இருந்து இப்படி குறிப்பிட்ட காலத்தில் இப்படி ஆண்டவர்களாக வந்து நாங்கள் என்றதை வந்து அதே இது இன்றைய நாளில் கேட்டும் இருந்தாங்க. நான் சாட்சியாக சொல்லணுன்றது எனக்கு ஒரு இதில் கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, எங்களுடைய அம்மாவுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தம் ஒன்று வந்திருந்தது. அது வந்து போக போகாத இடமே இல்லை, எல்லா இடங்கள்லையும் கொண்டு போயிட்டு கொண்டு போய் கொண்டு போய் சரி வராதுன்று டாக்டரால் எல்லாமாலேயும் கைவிடப்பட்டு கைவிடப்பட்டு சரி வர மாட்டுது, நீங்கள் கொண்டு போகலாம் என்று சொல்லி உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கூடி சொல்லலாம் என்றது மாதிரி ஒரு இதாகியும் நாங்கள் பிறகு உள்ள மந்திரவாதிகளில் இருந்து உள்ள எல்லா இடமும் கொண்டு போகாத இடம் இல்லை. அப்பா அவ்வளோ தூரம் பிரியாசப்பட்டு தான் கடைசி நேரங்களில் எங்களோட ஒரு நெருக்கமாக பழகி கொண்டிருந்த அப்பாவுடைய நண்பனாக இருந்த ஒரு ஆள் ஒருவர் சொல்லித்தான் நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் திரேப்பா ஸ்டேடியத்தில் நடந்த வேக்மன்ஸ் பாஸ்டருடைய கூட்டம் அங்கே தான் போயிருந்தோம். இப்படி அம்மாவை அழைத்து கொண்டு போன இடத்துல விசுவாசத்தோடு போங்கள், உங்களுக்கு அந்த இடத்துல குணமடைவார்ன்றது மாதிரி அந்த இடத்துல நாங்கள் போயிருந்தோம். போயிருந்த பொழுதுதான் எங்களுக்கு நடந்தது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மாவுடைய பேர் சொல்லி அழைத்து அந்த இடத்துல அம்மாவின் கையை தொட்டு கை வச்சு ஜெபம் பண்ணி இருந்தாங்க. அப்போ நான் கூட சின்ன படியன் அம்மாவுக்கு வந்த வருத்தம் அந்த அண்டு அதில் இருந்து ஃபுல்லாக கிளியர் ஆயினது. இன்று வரைக்குமே அந்த வருத்தம் எங்கேன்னு தெரியாது. நாங்கள் அந்த நேரம் அம்மாவோட வந்து இப்படி ஒரு வருத்தம் சுகமடையலை, அம்மா ஒன்று இல்லைன்னு சொல்லி நாங்கள் இது வரைக்கும் அம்மா கண்டிருக்க மாட்டோம். அப்படியான ஒரு நிலைமையில தான் இருந்த நாங்கள். அப்படி அப்போக்கே எங்களோட வீட்டுக்கு அருகாமையில் தான் எங்களுடைய எங்களை ச அப்பாவுடைய சிநேகம் அவர் செல்வரட்னம் அண்ணன் என்னை வந்து சுகுமாரன் நான் சொல்லி எங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க நான் பள்ளிக்கூடம் போகிற காலங்கள் எல்லாம் வந்து நான் ஃபுல்லாக அங்கேயே போய் ஒளிச்சு நிற்பேன். அதாச்சும் வந்து போவேன், அங்கே போயிட்டு நிற்கும் பொழுது உண்மையிலேயே பள்ளிக்கூட படிப்பை விட அங்கே போனோடனே என்ன கிட்ட வந்து வேத படிப்பு அதாச்சும் வந்து எனக்கு சொல்லி தந்தது வந்து கூடவா இருந்துச்சு. அங்கே இருந்தால் சகோதரர்கள் மே மேலே எல்லாருமே எனக்கு வந்து ஆண்டவருக்குள்ளாக உண்மையாக இருக்கணும். இப்போ சின்ன வயசுலேருந்து நான் படிப்புக்கு குழப்படியாக இருந்து நான் அதை இதாக இருந்து கொண்டாலும் இங்கே நிற்கும் பொழுது பள்ளிக்கூட நேரங்களில் நின்று குறிப்பிட்ட நேரத்தில் போயிடுவேன். போகைக்கு அவங்களுடைய பைபிள் வார்த்தைகள் வசனங்கள் எவ்வொன்றையுமே எனக்கு அந்த இடத்துல விதையாக எனது இருதயத்தில் வந்து விதைத்திருந்தாங்க. அப்போ அது வரைக்குமே நான் இன்று வரைக்கும் எந்த ஒரு கோயிலோ ஒன்றுக்கும் நான் வந்து போகிறது இல்லை. நான் அதிலே வந்து ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் இயேசப்பா அவர் தான் எனக்கு வந்து முழுமையான ஒரு தெய்வம் என்றது மாதிரி நான் ஏற்றுக்கொண்டேன். இது வந்து மதம் மா மதம் மாறினதுன்றது இல்லை, எங்களுடைய மனம்தான் மாறினது. மதத்துக்கு மிக சம்மந்தம் இல்லை. நான் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுடைய மனம் புதுசாக மாறி இருக்கிறது, அவ்வளவுதான். அப்போ அப்படி இருக்கும் பொழுது தான் நாங்கள் வந்து உண்மையிலேயே இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வளோத்தையும் வச்சிருக்கலாம், இவ்வளவோ கோடி பணங்கள் இருக்கலாம், அங்கே சொத்து இருக்கலாம், இங்கே சொத்து இருக்கலாம்ன்றதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு உண்மையாகவே நாங்கள் இந்த பூமியில் நாங்கள் இருக்கிறோம்ன்றா நாங்கள் புது சிருஷ்டியாக ஆண்டவர் கூடாக இருக்கிறோம். அதுதான் என்றைக்குமே ஒரு உண்மை. ஏனென்று சொன்னால் இதில் பாக்கியவான்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பேர் பலவிதமாக எல்லாம் கதைக்கிறாங்க. நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன் என்று சொல்லி ஒருத்தன் ஒரு வீடியோ போடையில், ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து இந்த உலகத்தை ஜெய் ஜெயித்தவர்களோட பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். இதுதான் உண்மையான ஒரு பெரிய ஒரு பாக்கியவான். இது வந்து இந்த சிலாக்கியம் எல்லாருக்குமே வந்து கிடைக்காது. இன்றைய நாளில் வந்து உண்மைக்குமே எல்லாருக்குமே இந்த இந்த சிலாக்கியம் வந்து கிடைப்பதில்லை. அதுக்காகவே நான் வந்து வேண்டிக் கொள்வது, கடவுளே ஆண்டவரே இயேசப்பா, என்னை தொட்டது போல் நீங்கள் மறு இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தொட்டு சுகமாக்க வேணும். எத்தனையோ பேர் எவ்வளவோ பேர் பாவங்கள் சாபங்கள் நோய்கள் கடன் தொல்லை வியாதிகள் எல்லாவற்றோடையும் இருந்து நிறைய பாடுகள் பட்டு கொண்டு எங்கே போகலாம், யார் எனக்கு சுகத்தை சுகத்தை தருவாங்கள், பணம் இருந்தும் நிம்மதி இல்லையே, எனக்கு ஒன்றுமே இல்லையென்ற ஒரு சூழ்நிலையில வந்து கதறிக்கொண்டிருக்கிற பொழுதும் உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், இயேசு உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், நீ அழ வேண்டாம் அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். நோய் நொடியில் கதறுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதே சுகம் தந்து உன்னை தேற்றுவார். இன்று நொடி பொழுதே சுகம் தந்து உன்னை தேற்றுவார். நீ அழ வேண்டாம். ஆமாம் ஆமாம் பிரியமானவர்களே, எங்களுடைய ஆண்டவர் நல்லவர். அவரை நம்புங்கள். எங்களுக்கு முழுமையான முற்றிலும் முழுதான ஒரு சுகத்தை அளிக்கிறது, சமாதானத்தை உண்டு பண்ணுறது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும் என்றதை நான் இந்த இடத்துல திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். இந்த உலகத்துக்கு முப்பத்தி மூன்று வருஷமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து இயேசப்பா எங்களுக்காக இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ பாடுகள் அவருக்கு வந்து அடித்தார்கள், உதைத்தார்கள், எல்லாத்தையும் செய்து அவர்கள் சிலுவையில் சுமக்க வைத்து மூன்று ஆணிகளால் அடித்து கொண்டார்கள். இது வந்து நாங்களோட வீடியோக்காக நான் சொல்லலை, இதை வந்து ஜனங்கள் நீங்கள் வந்து அறிஞ்சு கொள்ள வேணும். அதுக்காகத்தான் நான் வந்து இதை வந்து உண்மையிலேயே சொல்ல வரேன். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பேரையுமே நாங்கள் பாவிகள் தான். இந்த உலகத்தில் பாவம் சிந்தாத ஒரே ஒரு ஜீவன் ஏசப்பா மட்டுமே. அவர் எங்களுக்காகவே மரித்து எங்களுக்காகவே உயிர்த்தெழுந்திருக்கிறார். அவருடைய வருகை வரும் வரைக்கும் நாங்கள் வந்து புது அவரோடாக நாங்கள் வந்து இருக்க வேணும். நாள் விசுவாசத்தோடு நல்ல நீட்டாக நாங்கள் வாழ வேணும் என்ற ஒரு வாழ்க்கை தான். என்றால் நாங்கள் வந்து எங்களுக்கு ஆண்டவர் வந்து எங்களுக்கு எங்களோட தகப்பன் எவ்வளோ எங்களுக்காக செய்திருக்கிறார். ஆனால் ஒரு கணம் நாங்கள் அவருக்காக என்ன செய்திருக்கிறோம் என்று என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்யலை. அதான் நான் இன்றைய நாளில் கூடி நான் எடுத்திருக்கிற முடிவு, நான் எடுத்திருக்கிற தீர்க்கம் இதுதான். நாங்கள் வந்து வாழ்கிற வாழ்க்கையில் ஆண்டவர் படைத்த ஒவ்வொரு நாளுமே வெற்றி நாளாகத்தான் கருதப்படுகிறது. அந்த நாட்களிலும் நாங்கள் வந்து ஆண்டவரை வந்து வேலைக்கு துதிக்க வேணும். அவருக்குரிய ஜெபம் பண்ணுறது எல்லாமே வந்து விடிய காலமே. நாங்கள் சொன்னால் காலமையில் விடிய ஒழும்பினா தான் நீங்கள் வேலை போகிற நேரங்களில் ஜெபம் பண்ணிட்டு போவேன். மற்ற பொதுவாக வெளியில் எங்கேயாலும் போகும் பொழுது ஜெபம் பண்ணிட்டு போவேன். இன்றைக்கு எடுத்திருக்கிற தீர்க்கம் தீர்க்கமான முடிவு, நான் விடியப்பறம் வேலைக்கு ஒழும்பி வேலைக்கு ஒழும்பி ஜெபம் பண்ணணும். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் பாவ பாவத்துக்குள்ளாட அடங்கி இருக்குது. இந்த பாவம் எங்களை வந்து சூழாதபடிக்கு நாங்கள் பிடிச்சு கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த இயேசப்பாவை மட்டும் நாங்கள் பற்றாக கருதி கொள்ள வேணும். இது இன்றைய நாளில் வந்து எத்தனோ கிறிஸ்தவ பிள்ளைகளே, குடும்பம் குடும்பமாக இருக்கிற நீங்களே இன்றைக்கு என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆண்டவருக்கு உங்களுக்காக தான் தெரியும் என்னென்ன முடிவுகளை நீங்கள் எடுத்திருக்கிறீங்கன்னு சொல்லி. ஏன் நான் நான் பார்த்ததில் எனக்காக என்னுடைய தகப்பன் எவ்வளோத்தையும் செய்து எனக்காக எல்லாத்தையும் செய்துட்டு போனார். தகப்பன் பிள்ளைக்கா பிள்ளை தகப்பனுக்காக என்ன செய்து என்றதை கேட்டால் ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றுமே அவருக்காக செய்யவில்லை என்றதை நான் சொல்வேன். அப்போ நான் எடுத்திருக்கிற முடிவு வந்து தான். என்றால் இனி கா வருங்காலம் ஃபுல்லாக பாவம். நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் வந்து பரிசுத்தமாக வாழ வேணும் என்று சொன்னால், அந்த பாவமான இச்சைகளை போய் விழாதபடிக்கு இருக்கணும் என்று சொன்னால் ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் எங்களோடு கூடவே இருக்க வேணும். அதுதான் உண்மையான ஒரு இது. இப்போ நான் இன்றைக்கு போகிறோம், பத்து பேரோடு சேர்ந்து போவைக்கு அவங்களுடைய இச்சையான பாசைகள் ஒரு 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 பாவத்துக்கூடாக நாங்கள் தள்ளப்படுகிறோம். தள்ளப்பட்டோன்னு அந்த ஊருக்குள்ளே போயிட்டு அந்த பாவத்துக்கூடாக நாங்கள் மரித்து போகிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த உலகத்திலேயே வந்து அவர் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறவங்க புது சிருஷ்டிகளாக இருக்கப்படுதுன்னு சொல்லு சொல்லுது வேதம் சொல்லுது. நாங்கள் வந்து இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கிறோம், மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேணும். இயேசப்பாவுடைய பிள்ளைகள் நாங்கள் என்று சொன்னால் அன்பு அன்பு வந்து சரியான முறைக்கு அன்பு இருக்கணும். இயேசுவ வேதம் வேதம் என்று நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறதுல வந்து ஒரு இதுவுமே இல்லை. நான் வேதம் என்று சொன்னால் அவருடைய இயேசப்பாவை தெரிய வேணும். இதுதான் உண்மையான ஒரு முடிவு. அது மட்டுமன்று இல்லை, நான் குறிப்பிட்ட காலத்திலிருந்து நான் ஆண்டவரை நம்புறது என்ன தேவையாக இருந்தாலும், இது வேலை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்னுடைய கடன் தொல்லைகள் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நான் மனுஷனை க நம்புறதுன்றதை விட ஆண்டவரை நான் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவேன். கண்டிப்பாக ஒரு விடுதலை கிடைக்கும். அதுபோல தான் நான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கூடி ஒரு இடத்துல ஒரு பே பிசாசு பிடிச்சிருந்த ஒரு மனுஷன்கிட்ட நான் போயிருந்தேன். நான் அவர் சொன்னாங்க, அவர் அந்த ஒரு தவளையில் செய்து கடலில் எறிஞ்சிட்டாங்களோ இன்னும் தெரியல அப்படி என்றது மாதிரி அவரை வந்து டாக்டரால் எல்லா கோயிலாலையும் கைவிடப்பட்டது தான். அப்போ அவருடைய வேதனைகளை வந்து நான் பார்க்க முடியாமல் போயிட்டு, அப்போ நான் எங்களுடைய அனிசியா அக்கா தான் நான் ரெண்டு பேரும் தான் உண்மையிலே போயிருந்த நாங்கள் நம்பிக்கையின் நிமித்தம், நான் அவர் ஆண்டவரில் வச்சிருந்த நம்பிக்கையின் நிமித்தம். அப்போ அவரும் என்னை கூப்பிட்டுட்டு இப்படி கையை காட்டி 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 சொன்னார், எனக்காக ஜெபம் பண்ணுன்னு சொல்லி. அதே இடத்துல முழங்கால் படியிட்டு நான் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே இயேசப்பா, இவருக்கு நீங்கள் வந்து ஒரு புதும புதுமையான சுகத்தை நீங்கள் கொடுக்க வேணும் ஆண்டவரே என்று சொல்லி. ஆனால் அவர் தன்னுடைய விருப்பத்தை கேட்டிருந்தார், தனக்காக ஜெபம் பண்ண சொல்லி. ஆனால் அந்த இடத்துல ஒரு மன ரீதியாக ஒப்பு கொடுத்தாரோ எனக்கு தெரியலை. ஆனால் நான் ஜெபம் பண்ணி போட்டு வந்துட்டேன். வந்தோடனே சொ வந்த உடனே எனக்கு திரும்ப கோல் வருது. என்னென்று கேட்கும் பொழுதெல்லாம் அவருக்கு வாய்க்கால ரத்தம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்களாம்னு சொல்லி. அப்போ நான் வந்து உண்மையிலேயே என்னோட வய ஜெபம் பண்ணுற அளவுக்கு உரிய தகுதி என்னிட்ட இருக்கா இல்லையா எனக்கு அது தெரியாது. நான் வந்து என்ன அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ தூரம் விசுவாசமாக இருந்தேன். இருக்கும் பொழுது தான் நான் ஜெபம் பண்ணினேன். ஆனால் அது ஜெபம் பண்ணினதுக்கு பிறகு வந்து நான் பல பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். நான் அதுக்கு பிறகு வந்து சில சில பேரோட கதைக்கும் பொழுது அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக அந்த அண்ணா வந்து மரித்துட்டார். அது வந்து எங்களோட தெரிஞ்ச இடத்துல பக்கத்து ஏரியாவில் தான் நடந்தது அப்படி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ஒரு போதுமே இல்லை, அப்படி என்றது இல்லை. நான் இதில் வந்து சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இந்த உலகத்தில் இயேசப்பா தன்னுடைய உயிரை கொடுத்ததே எனக்காகவும் உங்களுக்காக தான். இதை நீங்கள் எத்தனை பேர் ஓமன்று ஒப்புக்கொள்கிறீங்க? அவ்வளோ பேரையுமே எனக்கு கமெண்டில் எழுதி கொள்ளுங்க. இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஒரு முடிவெடுக்க வேணும்.
நான் பாவம் செய்தேன் ஏசப்பா, நான் எத்தனையோ பேருக்கு பாவம் செய்தேன், நான் அறியாமல் பாவம் செய்தேன், எல்லாவற்றையும் நீங்கள் மன்னித்து உமது திரு இரத்தத்தினால் என்னை கழுவுங்கோ. உங்களுக்கு கண்டிப்பான முறைக்கு ஒரு விடுதலை, உங்களோட மனசில் சமாதானம் விடுதலை உண்டாகுதா இல்லையான்றதை நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இடத்துல நான் வந்து இதையே நான் கதைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நிறைய முடிவுகளை நான் எடுத்திருக்கிறேன். இனி ஒரு போதும் பாவம் என்ற ஒரு இதுக்குள்ள நான் போகக்கூடாது, அதை வந்து ஒரு சேர்த்து கூடாக நான் போகக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்டா நாங்கள் இந்த பூமியில் வாழ்கிறது மனிதர்கள் வாழ்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு உபத்திரங்கள் கூட நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஆனால் அந்த அளவுக்கு கூடாக நாங்கள் போயிடக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் வந்து ஆண்டவர் கூடாகத்தான் பற்றாக இருக்க வேணும், அவரை இறுக்கி பிடிச்சிருக்க வேணும் என்றதான் என்னுடைய ஒரு கருத்து. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பிசாசானோன் எங்கே ஒரு இடத்துல விழுத்தலாம் என்ற ஒரு ஆவலோட நிற்கிறான் வெளியில். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ பாருங்க, இந்த ஜோன்ஸ் ஜோராஜ் என்ற பாஸ்டர் இந்தியாவில் நீங்கள் பா பார்த்துருப்பீங்கள். அவரெல்லாம் பெரிய பாஸ்டர். அவருக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு தேவையில்லாமல் சூடப்பட்ட ஒரு பட்டம்னு சொல்லித்தான் வெளியில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதில் நான் நியாயம் தீர்க்கிறதுக்கு நான் வந்து பெரிய ஆள் இல்லை, எனக்கு வந்து எதில் போய் உண்மையை என்று தெரியாது. நாங்கள் உண்மையை தெரிஞ்சாலும் நாங்கள் இதில் வந்து கதைக்கவும் முடியாது, கதைக்க இயலாது. என்னென்னு சொன்னால் நாங்கள் நியாய தீர்ப்பான்றது வந்து ஜேசப்பான்ற கையில் மட்டும்தான் இருக்குது. அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், விபச்சாரி ஒருதிய கையும் களவுமாக பிடித்த பொழுதும் ஆண்டவர் சொல்லியிருந்தார், நீங்கள் அவர்கள் மேல் கல்லால் எறியும் பொழுது இதில் எவர்கள் பாவம் செய்யலையோ அவர்கள் நீங்கள் கை அவர் அவர்கள் மேல் கல்லை வீசுங்கள் என்று சொல்லி, அதில் ஒற்று போதும் ஒருத்தருமே கல்லை வீசையில் அந்த இடத்துல கையை விட்டுட்டு போனாக்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது யார் பாவம் செய்தாலும் ஏசப்பா மன்னித்து அவர் தன்னுடைய திரு ரத்தத்தினால தன்னுடைய பாவங்களை கழுவி அவர் கண்டிப்பாக தனது பிள்ளையாக மீட்டு கொள்ளுவார். அவருக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு என்றது நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். மனுஷனாக உள்ள நாங்கள் எங்களுக்கு எந்த விதமான ஒரு அதிகாரமும் இல்லை. நேற்றைய தினம் நான் நேற்று முந்தின நாள்லேருந்து என்னுடைய வீடியோ பார்த்து கொண்டதை அப்பா பார்த்துட்டு அதில் வர கொமெண்ட்ஸோட பார்க்குறேன். நான் என்னையெல்லாம் வந்து ஒரு கொலைகாரன், நீ ஒரு கொலை செய்த, நீ நீ உள்ளே இருக்க வேண்டியால் என்னென்று வெளியால் இருக்கிறாய் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நான் அந்த கொமெண்ட்ஸை பார்த்துட்டு நான் நான் கொலை செஞ்சு நான் என்று சொல்லும் பொழுது நான் எத்தனையோ கொமெண்ட்ஸோட பார்த்துருப்பேன், இல்லைன்னு சொல்லல. இந்த இது புதுசாக இருக்குடா, இது என்னடா நான் கொலை செஞ்சு நான் என்று என்ன சொல்கிறாங்களே, நான் ஒரு ஒரு பூச்சியை கூடி நான் துரோகம் செய்யணுன்றதை நான் நினைக்க மாட்டேன். ஏன்டா அது காலால் மிதிக்கிறேன்டாலே எனக்கு ஒரு பாவமாக இருக்கும். நான் அப்படியே கொத்த என்ன பார்த்து கொலை செஞ்சனானாம் என்று சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே. அப்போ இது உலகம் மாய மாயான உலகத்தில் நாங்கள் வந்து வாழ்கிறோம். அப்போ மனிதர்கள் வந்து மனிதர்களுடைய பாவம் பெருகி கொண்டு போகுது, பெரிய அளவில் பெருகி கொண்டு போகுது. அந்த பெருக்கத்தின் நிமித்தம் நாங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே அவருடைய வருகை வரும் பொழுதும் நாங்கள் அவரோட கூட போயிட வேணும் என்றதை தான் உண்மையாகவே நான் நினச்சி கொண்டிருக்கிற காரியம். இதுவரைக்கும் நான் இதில் வந்து கதைச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் வந்து பிழையாக இருந்திருந்தால் மன்னிச்சு கொள்ள வேணும். ஏனென்று சொன்னால் அவருடைய வச்சிருக்கிற அன்பு எனக்கு ஒரு பெரிய ஒரு தாகமாக இருக்கிறது. அதனடியால் தான் நான் அப்படி வந்து கதைக்கிறேன். உண்மையிலேயே நான் கூட ஒரு பெரிய ஒரு பாவிதான். என்ன, நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர், இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர், இன்று உன் பிள்ளை நான் ஏசையா, இன்று உன் பிள்ளை நான். கல்வாரியின் மலை மீதிலே உன் பாடுகள் எனக்காகத்தான், கல்வாரியின் மலை மீதிலே உன் பாடுகள் எனக்காகத்தான், உம் கைகாலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா, உம் கைகாலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா. நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர், இன்று உன் பிள்ளைதான் ஏசையா, இன்று உன் பிள்ளைதான். கன்னங்களில் வழிந்தோடிரும் கண்ணீரும் எனக்காகத்தான், கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான், உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திருரத்தம் எனக்காகத்தான், உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திருரத்தம் எனக்காகத்தான். ஓகே, பார்த்துருப்பீங்க நான் பாடினதையும் வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து பாவிகளாக இருந்த எங்களோட எங்களுடைய பாவத்தை வந்து மீட்கவும் எங்களுடைய பாவங்களை கழுவுறதுக்காகவே தன்னுடைய இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையுமே கழுவியிருந்த இயேசு கிறிஸ்து என்றென்றும் அவருடைய அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கிறோம். பரிசுத்தமாக மற்றவர்களுக்கும் இதை நாங்கள் சொல்ல வேணும். ஆண்டவருடைய அன்பு பெரிதானது மக்களே. நீங்கள் வந்து நேசித்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் அது வந்து ஒருபோதுமே விட மாட்டீங்கள். இதில் வந்து மதம் என்றது வந்து ஒன்றுமே இல்லை. எங்களுடைய மனம்தான் அதைத்தான் நான் இதில் வந்து முக்கியமாகவே சொல்ல விரும்புகிறேன். இன்றைய நாள் வந்து நிறைய பேர் நிறைய இடங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. இந்த உலகம் சமாதானமாக இருக்க வேணும், ஒவ்வொரு வீட்டிலையும் சமாதானமாக பிள்ளைகளோடு எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேணும் என்று சொல்லி அதுக்காகத்தான் இன்னும் ஒரு பாடல் ஒன்று இருக்குது. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார். உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். மகனே உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. உனக்காக பரலோகத்தில் குறையிடம் கட்டுகிறார். உன்னை தேடி வருகின்றார், சீக்கிரம் ஆயத்தமார். மகளே உன்னை தேடி வருகிறா, சீக்கிரம் ஆயத்தமா. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. ஆண்டவரே சோத்திரமப்பா. பிதாவே, இன்றைய நாளில் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் ஆண்டவரே இயேசப்பா நீங்கள் அவர்களோட எல்லாரோடையும் பேச வேணும் தகப்பனே, சமாதானத்தை உண்டு பண்ண வேணும் ஆண்டவரே. அறியாமையினால் பாவம் செய்கிறவங்க எல்லாவரையும் நீங்கள் மன்னிக்க வேணுமென்றது தான் இன்றைய நாளில் வந்து கேட்டேன். எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் ஆண்டவர் இன்றைய நாளில் வெற்றியாக அவர் ஜெயித்தார் தனது வாழ்க்கையை. ஓகே சரி, இன்றைய நாள் வந்து ஒரு வெற்றி நாளாக இருக்க வேணும். அதனடியால் பாருங்க, இன்றைய நாளில் வந்து ஈஸ்டர், இந்த ஈஸ்டரை நாங்கள் வந்து உண்மையிலேயே கொண்டாடுறோம்ன்றதான் எங்களுடைய இது. பாருங்க, இன்றைக்கு வந்து கேசரி சரமி செஞ்சுருக்கு, அதோடு சேர்ந்து ஒரு டீ. இன்றைய நாள் ஒரு வெற்றி நாளாக இருக்கணுன்றதுக்காக இந்த வெற்றி நாளுக்காகவே இந்த ஒரு பாடல். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது, ஒன்றாக மகிழ்வோம் ஆட்களிப்போம் ஹல்லேலூயா பாடுவோம். ஒன்றாக மகிழ்வோம் ஆட்களிப்போம் ஹல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றியுண்டு, ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றியுண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவன் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளை வந்து வெற்றியோடு கொண்டாடுறோம். அதாச்சும் வந்து ஒரு கேசரி வெட்டுறோம். இந்த கேசரியை வெட்டி நாங்கள் வந்து இன்றைய நாளை வந்து நீங்களும் சந்தோஷமாக களி கூற வேணும் என்றதுதான் என்னுடைய ஒரு விருப்பம். இன்றைக்கு வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்க வேணும் என்ற இன்றைய நாள் வந்து ஆண்டவர் எங்களுக்காக தன்னுடைய தன்னையே ஜெயித்த நாள், சிலுவையை ஜெயித்த ஒரு நாள். அதாவது வந்து அதனடியால் நாங்கள் வந்து கேசரி சாப்பிட்றோம். இன்றைக்கு சந்தோஷத்தோடு சாப்பிட்றோம். என்னஞ்ச ஓகே, அப்போ இதோட வந்து நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.